அப்புறம் ஊடகத்துல பாத்தீங்கன்னா ஐயா பத்தி வர்ற செய்தி இவ்வளவுதான், கொஞ்சம் நஞ்சம், அவ்வளவு அவமானமா இருக்கு. இது எப்படி தாங்கிக்கிறது? மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதி ஏராளமா உருவாக்கினாரு. ஆனா ஐயா மட்டும் எந்த பதவிக்கும் போகல.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
யாரால் உருவாக்கப்பட்டோமோ, யாரால் வளர்த்தெடுக்கப்பட்டோமோ, யாரால் பதவிக்கு போனோமோ எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு ஐயா அவர்களை அவமானப்படுத்துகிற, அவதூறு பேசுகிற காலமா மாறிடுச்சு. எதற்கும் துணிந்து நிற்கிற மண், எதையும் எதிர்பார்க்காமல் உழைக்கிற செயல் வீரர்களை கொண்ட மண் தான் தருமபுரி மண். அப்படி இந்த தருமபுரி மண்ணில் மருத்துவரையா அவர்கள் எல்லா கிராமங்களுக்கும் போனாங்க. தருமபுரி கிருஷ்ணகிரி ஒரே மாவட்டம், நீங்க நினைச்சு பார்க்கலாம். ஆறு வருஷத்துக்கு முன்னால ஒரு கிராமத்துக்கு போனோம். அப்ப கிருஷ்ணகிரி பகுதியில் இருக்குது. அப்ப சொன்னாங்க, நிறைய இது மாதிரி ஊர்வலம் போய் கொடியேத்தி நேரத்துல ரெண்டு தென்னை மரம் இருந்துச்சு. அந்த தென்னை மரத்தை பார்த்த உடனே ஒருத்தர் பெரியவர் கூட்டிட்டு போய், பாருங்க இந்த தென்னை மரத்தை மருத்துவரையா வச்சாரு, அது உயரமா வளர்ந்து நிக்குது. இன்னொரு தென்னை மரத்தை நீங்க ஜி கே மணி வச்சீங்க, அதை விட கொஞ்சம் உயரம் கம்மியா இருக்குது. இந்த மரத்தை நட்டவர் மருத்துவரையான்னு சொல்லி பாசத்தோடு சொல்றாங்க. இது ஏன் இதை சொல்றேன்னு சொன்ன, தருமபுரியை மருத்துவரையா அவர்கள் நான் பிறக்கவில்லை என்று சொன்னாலும் நான் நேசிக்கிற மண், விரும்புகிற மண் தருமபுரி, தருமபுரி, தருமபுரி என்று ஐயா அவர்களால் சொல்லப்படுகிற மண். அதனாலதான் கல்வி கோயில், ஐயா கல்வி கோயில் சொல்லுவார், பள்ளிக்கூடம், கல்வி நிறுவனம் ஐயா அவர்களால் முதலில் தொடங்கப்பட்டது தருமபுரி மண்ணில், சோழக்கொட்டாய் மண்ணில். உங்களுக்கு எல்லாம் தெரியும், இங்கதான் தொடங்கணும், அப்புறம் தான் கல்லூரி மற்றதெல்லாம். அது மட்டும் இல்லைங்க, ஐயா சொன்னா அப்படியே கேட்கிற மக்கள் தருமபுரி மாவட்டத்து மக்கள். அதனாலதான் எந்த தொகுதியையும் எந்த மாவட்டத்திலும் இல்லாத அளவுக்கு நான்கு முறை நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக் கொடுத்தது மருத்துவரையா அவர்களும் தருமபுரி மாவட்ட மக்களும் என்பதை வரலாறு சொல்லும். நாலு முறை நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நான்கு பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள். இந்த ஜி கே மணி மூணு முறை மருத்துவரையா வாய்ப்பு கொடுத்தாரு. நீங்க எல்லாரும் ஓட்டு போட்டு மூணு முறை எம்எல்ஏ ஆக்கணீங்க. நினைச்சு பாருங்க, இது யாரால் முடியும்? மருத்துவரையா அவர்களால் முடியும். அப்படி மருத்துவரையா அவர்கள் இந்த போராட்டம் நடத்தினார். எத்தனை நாள் போராட்டம்? ஏழு நாள் சாலை மறியல் போராட்டம். தமிழ்நாடே ஸ்தம்பித்தது, இந்திய நாடே திரும்பி பார்த்தது, உலக நாடுகள் எல்லாம் வியந்தது. அந்த போராட்டத்தை யாராவது செய்ய முடியுமா? யாருக்காக அந்த போராட்டம் பண்ணாரு? உங்களுக்காக, நமக்காக, நான் வாழ்வதற்கு, மருத்துவரையா வாழ்வதற்காக அல்ல.
அப்படி மருத்துவரைய போராட்டம் நடத்தினார். மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதி ஏராளமா உருவாக்கினாரு. ஆனா ஐயா மட்டும் எந்த பதவிக்கும் போகல. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? ஒரு குழப்பமான சூழ்நிலையில யாரால் உருவாக்கப்பட்டமோ, யாரால் வளர்த்தெடுக்கப்பட்டமோ, யாரால் பதவிக்கு போனோமோ எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு ஐயா அவர்களை அவமானப்படுத்துகிற, அவதூறு பேசுகிற காலமா மாறிடுச்சு. இது எப்படி பொறுத்துக்கிறது? முகநூல்ல செய்தியில எழுதுறாங்க, ஐயா தான் காவல் தெய்வம்னு சொல்றாங்க, ஐயா தான் குல தெய்வம்னு சொல்றாங்க. அப்புறம் ஊடகத்துல பாத்தீங்கன்னா ஐயா பத்தி வர்ற செய்தி இவ்வளவுதான், கொஞ்சம் நஞ்சம், அவ்வளவு அவமானமா இருக்கு. இது எப்படி தாங்கிக்கிறது? எப்படி எழுதுறதுக்கு மனசு வருது? எப்படி பேசுறதுக்கு மனசு வருது? ஐயா கூட அடிக்கடி சொல்லுவாங்க, மணி ஐயா அப்படின்னு சொன்ன உடனே, மணி உங்களை பத்தி அசிங்கமா அவமானமா ரொம்ப கேவலமா எல்லாம் எழுதுறாங்க, அதை பத்தி வருத்தப்படாதீங்கன்னு சொல்லுவார். ஐயா என்னை பத்தி எழுதுனா கூட பரவாயில்ல, உங்களை பத்தியே எழுதுறாங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, கூட்டம் போடுறது, பேசுறது, யாரு பேசுறது? G K Mani. G K Mani என்ன தப்பு பண்ண, என்ன பாவம் பண்ண? ஒன்னே ஒன்னு நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்க? ஏன் ஜி கே மணி ஐயா கூட இருக்கிறான் அப்படின்னு நினைச்சு சொல்றாங்க. நான் இப்ப உங்களை கேட்கிறேன், இங்க வந்திருக்கிற உங்களை கேட்கிறேன், ஊடக நண்பர்களை கேட்கிறேன், இது போல தமிழ்நாட்டு மக்களை கேட்கிறேன், நான் ஐயாவோடு இருப்பது சத்திய தர்மமா இல்லையா, நியாயமா இல்லையா சொல்லுங்க. நான் இருக்கிறது சரிதானே? என் மனசாட்சி சொல்லுது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.